விழிப்புணர்வை ஏற்படுத்தி விடுத்து இந்த நட்ட நடு வேளையிலே, ஏன்னா இரவுல முழிக்கப்படாத ஒரு காலத்துல சட்டம் இருந்துச்சு, ஒரு காலத்துல வாய்ப்பூடி சட்டம் இருந்துச்சு. இதெல்லாம் கடந்து விட்ட காலத்தினாலே நமக்கெல்லாம் இந்த சுதந்திர உரிமையை கொடுத்தவர்களே மாபெரும் மன்னராக திகழ்ந்த தெய்வீக திருமகன் புகழை பாட வேண்டும் என்ற அன்பு கட்டளைக்கிறது. இதோ மன்னவர் புகழ்பாடி ஆரம்பிப்போம் கழகத்தை.
உண்மை சொன்ன ஒரு துறவி, பல நன்மை செய்த தனி பிறவி, மன்னவரில் தலை சிறந்த பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும்.
உண்மை சொன்ன ஒரு பிறவி, பல நன்மை செய்த தனிப்பிறவி.
உண்மை சொன்ன ஒரு துறவி, பல நன்மை செய்த தனி பிறவி, மன்னவரில் தலை சிறந்த பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும். கண்ணிரண்டில் அருள் இருக்கும், உங்கள் எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கும்.
கண்ணிரண்டில் அருள் இருக்கும், எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கும்.
கண்ணிரண்டில் அருள் இருக்கும், உங்கள் எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கும். கன்னித்தமிழ் நாட்டினிலே அந்த மன்னவரின் பேர் இருக்கும். இந்த கன்னித்தமிழ் நாட்டினிலே அந்த மன்னவரின் பேர் இருக்கும். உண்மை சொன்ன ஒரு துறவி, பல நன்மை செய்த தனி பிறவி, மன்னவரில் தலை சிறந்த பசும்பொன் மகனில் அருள் சூரக்கும். நாட்டுக்கேனே உழைத்தாரே, வீட்டையும் தான் மறந்தாரே. ஏட்டினிலே புகழிருக்கு இந்தவரா மன்னவரே. இல்லாத எண்ணங்களை ஏற்கனவே தந்திருந்தார். எட்டு திசை போற்றுகின்ற உத்தமராய் வாழ்ந்து வந்தார். உக்கிரபாண்டி பெற்றெடுத்த அந்த உத்தமரா ஒரு பிள்ளை,
உக்கிரபாண்டி பெற்றெடுத்து அந்த உத்தமர ஒரு பிள்ளை.
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த அந்த உத்தமரா ஒரு பிள்ளை, சத்தியத்தை வயிற்றினிலே இங்கே வந்துதித்த செல்ல பிள்ளை இந்திராணி சத்தியத்தை வயிற்றினிலே இங்கே வந்துதித்த செல்ல பிள்ளை.
உன்னை சொன்ன ஒரு பிறவி பல நன்மை செய்த தனி பிறவி மன்னவரின் தமிழ் சிறந்த பசும்பொன் மகனின் தனி பிறவி.
மண்ணாசை மறந்தாரே பொன்னாசை துறந்தாரே பெண்ணாசை இல்லாத சித்தரை போல் வாழ்ந்தாரே. சத்தியத்தை காப்பதற்கு முத்து முத்தாய் உதித்தாரே. தேசத்திற்கு பாடுபட்ட அந்த தெய்வீக தேவரையே,
தேசத்திற்கு பாடுபட்டு எங்கள் தெய்வீக தேவரெங்கே,
தேசத்திற்கு பாடுபட்ட அந்த தெய்வீக தேவரையே, தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களென வாழ்ந்து வந்தார். இந்த தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களென வாழ்ந்து வந்தார்.
உன்ன சொன்ன ஒரு பிறவி
பல நன்மை செய்த தனி பிறவி
படிச்சிறந்தே
பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும் கண்ணிரண்டில் அருள் இருக்கும், உங்கள் எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கும்.
கண்ணீர் என்று அருள் இருக்கும், இல்லமெல்லாம் நிறைந்திருக்கும்.
தமிழ்நாட்டினிலே அந்த மன்னவரின் பேர் இருக்கும். கன்னி தமிழ்நாட்டினிலே அந்த மன்னவரின் பேர் இருக்கும். உண்மை சொன்ன ஒரு துறவி பல நன்மை செய்த தனி பிறவி மன்னவரின் தலை சிறந்த பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும். பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும். பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும். பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும். பசும்பொன் மகனின் அருள் சுரக்கும்.
நன்றி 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 நன்றி. தெய்வீக திருப்படியே திருப்புகழை பாடுவது சால சிறந்தது என்றாலும் நான் வந்து இவ்வளவு நேரமாகிவிட்டதே.
ஆமா.
இந்த குறிஞ்சினத்துக்குள்ளே சிற்றுக்குள்ளே யாராவது இருப்பார்களா?
யாரா
ஏதாவது சத்தம் கேட்குதா?
கேளு சாமி.
கேட்கிறதா சத்தம்? அதை காட்டிலும் இருக்கே. ஒருவேளை ரொம்ப தூரத்தில் இருப்பா போல தெரியுது.
அப்படி கேட்டா அகலம், மேடை அகலம்.
இடம் அகலமா? தூரமா இருந்தாலே இடம் அகலமா தான் இருக்கும். இருக்கட்டும். அருகாமையில் அழைத்த வேண்டும் என்று எதற்காக அன்பாக கேட்டுவிட்டது ஆளொரு சோ என்ற ஒரு இனிமையான ஒரு சாரீர வளம். இந்த சாரீர வளத்தை பார்த்த உடனே இவர்களிடம்தான் இருந்தது சங்கீத ஞானம் என்பது எனக்கு மனது புலகாங்கியதாக படுகிறது. அப்படி அடையக்கூடிய மாத்திரத்தை பார்க்கும் பொழுது பார்ப்பதற்கு மயில் அழகாக இருக்கும். அழகாக இருக்கக்கூடிய மயில் தன்னுடைய தோகையை விரித்து அற்புதமான முறை நடனமாடும். ஆனால் ஆடக்கூடிய மயிலுக்கு பாடத் தெரியாது.
ஆ ஆமா
கொக்கர சர்வபதியா இருக்குமே அதுக்கு. ஆனால் பார்ப்பதற்கு கண்ணங்கரேன்னு இருக்கு. எங்கடா ஒரு மரம் மட்ட கிளை கட்டலே எங்கடா உட்கார்ந்து இருக்கும்.
ஆமா.
ஆனா அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா குயிலின் குரல் ஓசையோ
ஓஹோ,
சபாஸ் கைதிட்ட பத்தியெல்லாம் அப்படித்தான் இருக்காங்க. ஆனா முதல்ல கூவுற சரித்தேன், அடுத்த கூ கூக்கு என்னமோ சொன்னீங்களே.
சரி.
ஆஹ், ஆண் கோயிலுக்கு சிக்னல் கொடுக்குது.
ஆஹ் அது தெரியுது, நீ ஆட்டம் போது தெரியுது. கூப்பிடுவேன், இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா அது கூவுற குயில் தானே, சேவலை பார்த்து படிக்கின்ற மாதிரி இருக்கிறது இருக்கிறது.
ஆமா.
அருமையான சாரீர வளம். இப்படி சாரீர வளத்தோடு சங்கீத ஞானத்தோடு பாடிக்கொண்டு இருக்கிறான். ஆனால் அதை இவன் பாடுறான்னா ஒருத்தி ஆடினாலே ஆட்டம் பயங்கரமான ஆட்டமா இருக்கு.
ஆஹா. ஆ
எத்தனை பெண்களை பார்த்தேன். முதலிலே கேட்டது ஆளோ சோ, அடுத்து கேட்டது ஆளோ லவ் சோவா. லவ்வுக்கு யாரோ கவிக்கிட்டே திரியிறா. முன்னு முன்னு இருக்கு போல தெரியும். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா கடைசியில கேட்டது ஏன் ஆளோல ஜோன்னு ஒரு சத்தம் மாதிரி கேட்டுச்சே. நான் வரும்போதே கவனமா கவனிச்சேன். கிராஸா எல்லாத்துலயுமே இப்ப வந்துருச்சாடா. விதையில பூரா ஒட்டு விதை போட்டுட்டேன்.
ஒரு பழத்தையும்.
உருப்படியில நாட்டுக்கோழின்னு சொல்றேன் பேருக்கு, பிராய்லர் கோழி இல்ல. ஆனா அந்த கோழிக்கு இருக்க மதிப்பு கூட நமக்கு இல்லையாடா.
ஆ.
பாத்தீங்களா, செத்த கோழிக்கு உயிரோட கோழிக்கு வித்தியாசத்தை பாத்தீங்களா? செத்த கோழியை கழுவுது எல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்றேன், உயிரோட கோழி நூத்தி அறுபத்தஞ்சு ரூபான்றேன். உயிரோட கோழிக்கு மதிப்பே இல்லைங்க. செத்தவனால கூட அது கூட மதிப்பு இருக்கு. நமக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் குரல் ஓசை கேட்டுட்டாலே அழகான சலகையிட்ட மாதிரி எப்படி வாத்தியார். அப்புறம் அப்புறம்.
ஒரு பொம்மானை நான் காண தகுதிவித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிவித்தோம். சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு படரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிவித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிவித்தோம். தத்த தகதிவி தத்த தகதிவி தத்த தகதிவித்தோம். தாபுதம் தரிதாதக புதகம் தரிதை தாபுதகம் தரிதக புதகம் தத்ததீகின ததீகின ததீகின ததா. அரகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ.
தாமரை பூ மீது விழுந்தளவோ.
இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாவம் தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் மனத்துக்கு கால்கள் முளைத்ததென்று நடைபோட்டாள்.
கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள்.
அதில் பறந்தார் துளிர் வீட்டு பூ போல பூத்தாட மனமெங்கு மனம் வீசுது, எந்த மனமெங்கு மனம் வீசுது.
சலங்கையிட்டாள் ஒரு மாது
சங்கீதம் நீ பாடு. நதிம் தின்ன நதிம் தின்ன நதிம் தின்ன நதிம் தின்ன திட்டாதிகு திகு திட்டாதிகு திகு திட்டாதிகு திகு திட்டாதிகு திகதான தான திகதான தான திகதான தான. சுந்தர கிண்ணத்தில் குங்கும சங்கம அரங்கேறாது உன் கல்லம்
அரங்கேறுவதுதானே உன் கண்ணும்.
மேகத்தை மடத்திட வானத்தில் சுயம்பர நடத்திட வானவில் உன் வல்லம். இடையில் பேடழகில் இரண்டு கூடத்தை கொண்டு புதிய கோபுராவை மீட்டி சென்றான்.
புதிய புறாவை மீட்டி சென்றாள்.
மேனியிலே துணை பல சுவையை கண்டேன். அந்த கட்டுடல் முட்டுடல் உதிராமல் சதிராடி மதிதல்லில் கவி சேர்க்குது, எந்த மதிதல்லில் கவி சேர்க்குது.
சடங்கையிட்டால் ஒரு மாது
சங்கீதம் நீ பாடு,
விழிகளில் ஒரு பருவம்.
அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பண்பாடை நான் காண தகுதி விதோம், ஒரு அம்மாடை நான் பாட தகதி விதோம் தகதி விதோம் தகதி விதோம். நன்றி நன்றி நன்றி. சலங்கையிட்ட மாதுவை சந்திப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இருக்கின்ற வள்ளுவனுடைய கூட்டுக்கிழங்கு. ஒரு இடத்துக்கு வந்தாச்சுன்னா அந்த இடத்துல நம்ம கழகம் எப்படா நடக்கணும், அதை எப்படி நடத்தணும், அப்படி நடத்துவதற்கு அப்படியா சரி இருக்கட்டும்.
ஆமா.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று அன்பு தம்பி மதா மதனே.
ஆ வாங்கண்ணே.
ஹலோ.